திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள், ஸ்ரீ ஆண்டாள் பாவை நோன்போட இரண்டாம் நாள் பாசுரத்தில் இந்த நோன்பு காலத்தில் கண்ணனை பற்றி மட்டுமே நினச்சிட்டு இருக்கணுங்கிறதுக்காக எதெல்லாம் வேணாம் செய்துக்க மாட்டோம்னு சொன்னாங்களோ இந்த பாசுரத்தில் அதெல்லாம் செய்துக்கணும் வேணும்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கண்ணனையே பரிசாக கொடுக்க சொல்லி கேட்குறதோட நெய்வேத்தியம் கண்ணனுக்கு செய்து எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணுன்னு கேட்குறாங்க. இதன் மூலமாக ஸ்ரீ ஆண்டாள் இந்த பாசுரத்தோட பாவை நோன்பு விரதத்தை முடிச்சுக்கிறாங்க. மார்கழி இருபத்தி ஏழாம் நாளான இன்று கூடாரவள்ளி திருநாள். பாவை நோன்பு இருந்ததோட பலனா ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கநாதரோட கலந்த திருநாள் கூடாரவள்ளி திருநாள் இன்று. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, பகைவர்களை வெற்றி கொள்ளும் சிறந்த கோவிந்தனே, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். இந்த பாவை நோன்புல உன்னை புகழ்ந்து பாடியிருக்கோம், அதுக்கு எங்களுக்கு பரிசு வேணும். அந்த பரிசானது அருட்செல்வத்தோடு நாடு புகழும் பரிசினால் நன்றாக இந்த உலகமே புகழும் பொருட்செல்வமும் வேண்டும்னு கேட்குறாங்க. இப்போ அதெல்லாம் என்னன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. சூடகமே தோள் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே. சூடகமேனா கையில் போடுற வளையல், தோள் வளையேனா வங்கி, தோடே தோடு, செவிப்பூவேனா மாட்டல், பாடகமேனா காலில் போடுற கொலுசு. இதோட என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், இது போல பல வகையான அணிகலன்கள் நாங்கள் போட்டுப்போம்ட்டு சொல்லி அதோட ஆடை உடுப்போம், புதுசாக உடுத்திக்கிறதுக்கு ஆடையும் கேட்குறாங்க. அடுத்து இப்போ நெய்வேத்தியத்தை பற்றி சொல்கிறாங்க. அதன் பின்னே அதுக்கப்புறம் பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார. பால் சோறில் நெய் அப்படிங்கிறது அக்காரவடிசலை பற்றி சொல்கிறாங்க. அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை கையில் எடுக்கிறப்போ அதில் இருக்கக்கூடிய நெய்யானது பெய்து மழை போல பெய்யுறது, கையிலேந்து வழிஞ்சு முழங்கை வரைக்கும் வர்ற அளவுக்கு நெய் இருக்கணுமா. அத்தகைய பிரசாதத்தை கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய், கூடி ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. இதுதான் இந்த பாசுரத்தின் பொருள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.